தமிழக அரசியலில் mgr மரணத்திற்கு பின் என்ன நடந்தது? அதிமுக மீண்டும் உயிர் பெற்ற கதையைத்தான் பார்க்க போகிறோம். mgr மறைவுக்கு பின் உருவான வெற்றிடத்தை நிரப்பப் போவது யார் என்ற கேள்வி எழுந்தது. தற்காலிக ஏற்பாடாக நெடுஞ்செழியனிடம் ஆட்சி பொறுப்புகள் தரப்பட்டனர். ஆனாலும் கட்சிக்கும் ஆட்சிக்கும் நிரந்தர ஏற்பாடு செய்ய வேண்டும் என்ற நிலை இருந்தது. உண்மையில் தன் கலையுலக வாரிசாக பாக்கியராஜை சுட்டிக்காட்டியிருந்த mgr தனது அரசியல் வாரிசு என்று எவரையும் ஒருபோதும் சுட்டிக்காட்டியதில்லை. ஆகவே mgr எனக்குத்தான் என்று கட்சிக்குள் பலரும் கனவு கோட்டை எழுப்பிக் கொண்டிருந்தனர். அதிமுக எம்எல்ஏக்கள் இரு கூறுகளாக பிரிந்து கிடந்தனர். ஜானகி வசம் 97 எம்எல்ஏக்கள் என்கிறார்கள். jayalalitha பிரிவோ தங்கள் பக்கம் 70 பேர் என்றது. அதிமுகவின் மொத்த எம்எல்ஏக்களே 131 தான். தலைகளை எண்ணி பார்த்தபோது ஜானகி கையே ஓங்கி இருந்தது. விளைவு, அம்மையார் ஜானகி முதல்வரானார். பெரும்பான்மையை நிரூபிக்க காங்கிரஸ் கை கொடுக்க வேண்டும். ஆனால் காங்கிரசோ கண்மூடி நின்றது. பிரிந்து கிடக்கும் அதிமுக ஒன்று சேர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்துடன் ஜானகி அரசை ஆதரிக்கிறோம் என்று சொல்லுங்கள், ஆட்சி தொடரட்டும், பிறகு ஜானகி கட்சியுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கலாம் என்று ராஜீவுக்கு ஆலோசனை கொடுத்தார் சோ ராமசாமி. ஆனால் ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கே எங்கள் ஆதரவு என்று சொல்லிவிட்டார் ராஜீவ்காந்தி. சாட்சிக்காரனுக்கு பதில் சண்டைக்காரனுடன் கைகுலுக்க தயாரானார் RMV. திமுகவின் ஆதரவை கோரினார். மறுத்துவிட்டார் karunanidhi. என்ன ஆனாலும் சரி என்று சட்டமன்றத்தில் நம்பிக்கை வாக்கு கோரினார் ஜானகி அம்மையார். அப்போது சட்டமன்றத்தில் காவலர்கள் நுழைந்து தடுக்கும் அளவுக்கு வன்முறை வெடித்தது. என்றாலும் ஜானகி வென்றதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் சட்டமன்ற கலவரத்தை காரணம் காட்டி ஆட்சியை கலைத்தது ராஜீவ் அரசு. அதிமுக ஜே பிரிவின் பொதுச் செயலாளரானார் jayalalitha. அப்போதே அவருக்கு புரட்சி தலைவி பட்டம் கொடுத்தது பொதுக்குழு. இரட்டை இலை சின்னத்துக்கும் கட்சியின் தலைமை அலுவலகத்துக்கும் இரு பிரிவினருமே உரிமை கோரினர். 17 டிசம்பர் 1988 இரட்டை இலையை முடக்கியது தேர்தல் ஆணையம். jayalalithaவுக்கு சேவல் சின்னம், ஜானகிக்கு ஜோடிப்புறா. ஒருங்கிணைந்த அதிமுகவை ஆதரிப்போம் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்த காங்கிரஸ் மூப்பனாரை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தி தனித்து போட்டியிட்டது. மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் கனவுடன் திமுக களமிறங்கியது. அதிமுக ஜே பிரிவுடன் இந்திய கம்யூனிஸ்ட் கூட்டணி அமைத்தது. ஜானகி பிரிவுடன் நடிகர் சிவாஜியின் கட்சி கூட்டணி அமைத்தது. அந்த தேர்தலில் போடி நாயக்கனூரில் jayalalitha நின்றார். நான்முனை போட்டியில் திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. jayalalitha அணிக்கு 27 இடங்கள் கிடைத்தனர். ஜானகி அணியில் PH Pandian மட்டும் வென்றார். எதிர்க்கட்சி தலைவரானார் jayalalitha. பிரிந்து கடந்தால் லாபமில்லை என்பதை தேர்தல் முடிவுகள் உணர்த்தினர். விளைவு, பொதுவாழ்விலிருந்து விலகினார் ஜானகி அம்மையார். பிறகு இரு பிரிவுகளும் ஒன்றிணைந்தனர். ஒருங்கிணைந்த அதிமுகவின் பொதுச் செயலாளரானார் jayalalitha. இரட்டை இலை மீண்டும் கிடைத்தது. அதன் மகிமை மருகாம்புரி, மதுரை கிழக்கு இடைத்தேர்தலில் வெளிப்பட்டது. அவற்றில் அதிமுக வேட்பாளர்களை வெற்றி பெற்றனர். அதன் மூலம் திமுக அரசை அகற்றுவதென புரட்சி பயணம் தொடங்கிவிட்டது என்றார் jayalalitha. 25 மார்ச் 1989 முதல்வர் karunanidhi பட்ஜெட்டை படிக்க எழுந்தபோது இரு தரப்புக்கும் இடையே வாக்குவாதம் முற்றி கைகலப்பானது. அப்போது நடந்த கலேபரத்தில் முதலமைச்சர் karunanidhiயின் மூக்கு கண்ணாடி உடைந்ததாகவும் jayalalithaவின் சேலை இழிக்கப்பட்டு கிழிக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. தலைவிரி கோலமாக சட்டமன்றத்திலிருந்து வெளியே வந்தார் jayalalitha.
அத்தோடு திமுக அரசுக்கு எதிராக தன்னுடைய அரசியலை தீவிரப்படுத்தினார். 1989 மக்களவைத் தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தார் ராஜீவ்காந்தி. சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரச்சாரம் செய்தார் jayalalitha. அதற்காக பலனாக அந்த கூட்டணி நாகப்பட்டினம் தவிர ஏனைய 38 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது. அதன் மூலம் jayalalithaவின் தலைமையில் அதிமுக மறுபிறவி எடுத்தது. உள்கட்சி அரசியலை தாண்டி திமுகவின் எதிரான அரசியலை தீவிரப்படுத்திய jayalalitha தமிழக அரசின் சட்ட ஒழுங்கு குறித்து தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பினார். மத்தியில் VP Singh அரசு கவிழ்ந்தது. சந்திரசேகர அரசு ஆரம்பித்தது. அவருக்கு வெளியிலிருந்து ஆதரவளித்தார் jayalalitha. பின்னர் பத்மநாப படுகொலையை முன்வைத்து தமிழக அரசை கலைக்க கோரினார். அதற்கு பிரதமர், குடியரசுத் தலைவர் ராஜீவ் உள்ளிட்ட பலரையும் தொடர்ச்சியாக சந்தித்தார். ஒரு கட்டத்தில் சட்டம் ஒழுங்கை காரணம் காட்டி திமுக அரசை கலைத்தார் பிரதமர் சந்திரசேகர். தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டது. எதிர்பார்த்தது போலவே அதிமுக காங்கிரஸ் கூட்டணி தொடர்ந்தது. mgr formula படி அதிக இடங்களில் அதிமுக போட்டியிட்டது. திடீரென சந்திரசேகர அரசும் கவிழவே மக்களவை தேர்தலும் வந்தது. ஆக சட்டமன்ற மக்களவை தேர்தலில் அதிமுக காங்கிரஸ் கூட்டணி அமைந்தது. பர்கூர், காங்கேயம் என்ற 2 தொகுதிகளில் போட்டியிட்டார் jayalalitha. கூட்டணியில் தேர்தல் பிரச்சாரத்தை ராஜீவுடன் ஒரே மேடையில் தொடங்கினார். jayalalitha தமிழகம் முழுக்க சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது தேர்தல் பிரச்சாரத்துக்காக தமிழகம் வந்த ராஜீவ் திடீரென ஸ்ரீபெரும்புதூரில் வைத்து கொல்லப்பட்டார். அப்போது எழுந்த அனுதாப அலையில் அதிமுக காங்கிரஸ் கூட்டணி பிரம்மாண்ட வெற்றியை பெற்றது. அதிமுகவின் பொதுச் செயலாளரான jayalalitha முதன்முறையாக தமிழகத்தின் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். mgr மறைவுக்கு பிறகு அதிமுக என்ற கட்சியே இயங்கவே முடியாது என்று ஆருடங்கள் சொல்லப்பட்ட நிலையில் உருக்குலைந்து போன கட்சியை ஆளுங்கட்சி என்ற உச்சாணி கொம்பில் உட்கார வைத்ததுதான் jayalalithaவின் ஆகப்பெரிய சாதனை.